Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அவர் கிருபையை நடத்தி வருகிறார். அந்த நாளிலுமாய் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவா இருந்தார் என்று சொல்லி. தாவீது சொல்கிறாரு, என்னுடைய ஆபத்து நாளிலே அநேக காரியங்கள், அநேக பேர் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தர் ஒருவரே எனக்கு சப்போர்ட்டா இருந்தார் என்று சொல்லி. இந்த 18ஆம் சங்கீதம் அவர் எழுதும்போது சொல்றாரு, என்னுடைய எல்லா சத்துருக்களின் கைகளுக்கு நீங்களாக்கி மீட்ட போது விடுவித்த நாளிலே பாடின பாட்டு என்று சொல்லி இந்த 18ஆம் சங்கீதத்தை நம்மளால பார்க்க முடியும். அவருடைய வாழ்க்கையில அவருக்கு எதிராக அநேக பிரச்சனைகள், அநேக பேர்கள் கடந்து வந்தார்கள். இவர் எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் ஒருவரே அவருக்கு சப்போர்ட்டா இருந்தார் என்று அவர் சொல்லுகிறதை நம்ம வாசிக்க முடியும். இதிலே 17ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அவருக்கு முன்பாக வந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்களாம், என்னிலும் அதிக பலவானா இருந்த என் சத்துருவுக்கும். அவர் சொல்றாரு, எனக்கு முன்பாக வந்த சத்துருக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, என்னை விட அதிக பலமுள்ளவர்களா இருந்தாங்க, அவர்களுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார் என்று சொல்லி. என்னை நிறைய பேர் என்னை பகைச்சாங்க, அவர்கள் மத்தியிலெல்லாம் கர்த்தர் என்னை விடுவித்தார். காரணம், அவர் எனக்கு சப்போர்ட்டா இருந்தார் என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இந்த உலகத்துல மனுஷருடைய சப்போர்ட் இல்லைன்னா கூட கர்த்தருடைய சப்போர்ட் நமக்கு இருக்கும் என்று சொன்னால், அவருடைய ஆதரவு நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால், எவ்வளவு பெரிய ஆபத்து பிரச்சனைகள் நம்மை காட்டிலும் அதிக பலமுள்ளவர்கள் கடந்து வந்தாலும் கர்த்தர் அவர்கள் மத்தியில எப்படி இருக்காராம், நமக்கு ஆதரவா இருக்காராம். அவர் ஆதரவா இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு 19ஆம் வசனம் சொல்லுகிறது. அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமா இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். கர்த்தர் என் ஆதரவா இருந்தார்னா என்னை விசாலமான இடத்துல என்னை கொண்டு வருகிறவரா இருக்கிறார். என்னை எல்லா விதமான காரியங்களிலிருந்து அவர் என்ன பண்றாரு, என்னை தப்பு வைக்கிறவரா இருக்கிறார். நம்மையும் கர்த்தர் ஆதரவா நமக்கு இருக்கப்படும் போது நம்மளை விசாலமான இடத்துல கொண்டு வருவார். நமக்கு வர ஆபத்துல பிரச்சனைகள் இருந்து கர்த்தர் நம்மளை கொண்டு வந்து விசாலமான இடத்தை வைப்பார். காரணம் என்னன்னா, அவர் நமக்கு ஆதரவா இருக்கார். ஏன்னா அவர் நம்மேல் பிரியமா இருக்கிறபடினால். இதே சங்கீதம் 71ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்க சொல்லப்படுகிறது, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீ திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதங்களிலிருந்து ஏற பண்ண. அவர் சொல்றாரு, நான் அநேக பிரச்சனைகளை அநேக இக்கட்டில் இருந்தேன், ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, என்னை மறுபடியும் நீங்க என்னை உயிர்ப்பித்தீங்க, மறுபடியும் பூமியின் பாதங்களில என்னை ஏற பண்ணினீங்க, என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் என்று சொன்னார். கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தார்னா என்னை விசாலமான இடத்துல கொண்டு வருவார்.
கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தானா எல்லா விதமான சத்துருக்களை என்னை தப்பி வைப்பார். கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தானா என்னை மறுபடியும் உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் எனக்கு ஆதரவா இருந்தானா என் மேன்மையை மறுபடியும் பெருங்க செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு சப்போர்ட்டா இருப்பார் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட நன்மைகளை காண கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.